வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று 30/11/2022 புதன்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ 18 14, நாட்டு தக்காளி 26, சின்ன வெங்காயம் 70 60 50, பெரிய வெங்காயம் 32 30, கீரி கத்திரிக்காய் 20, கொடைக்கானல் கேரட் 36 30 20, வெண்டைக்காய் 10 8, தேங்காய் 34 30, முருங்கைக்காய் 80 60, சோயா 100 90, பட்டர் பீன்ஸ் பெரியது 120 130, பட்டர் பீன்ஸ் சிறியது 100 90, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு 45 40, நூல்கோல் 28 24, சவ் சவ் 12 14, பாகற்காய் பெரியது 48 40, பாகற்காய் சிறியது 150 120, முருங்கை பீன்ஸ் 36 30, அவரை நைஸ் 30 24, அவரை பட்டை 36 30, முட்டைக்கோஸ் 16 14, காலிஃப்ளவர் 30 25 20, பீட்ரூட் 30 26, காளான் 200 கிராம் 45 40ங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop. One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.